வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
பாட்டை ஓட்டிக்கிட்டே கேட்க மாட்டியா? நிப்பாட்டி கேக்குற.
உனக்கு கேட்கலையா?
என்னடா?
கர்நாடகால இருந்து தமிழ் பொண்ணு பர்த் சர்டிஃபிகேட் கூட காமிச்சேன் தமிழச்சி அப்படின்னுட்டு. கர்நாடகால இருந்து நான் தமிழ்நாடு மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
பெரியாரிஸ்டுங்க போராடிட்டு இருக்கிறாங்க, திமுக காரங்க போராடிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
ஆனா தமிழ்நாட்டுல இருக்க சில பேர் வந்து எதுக்கு அப்படி வந்து கஷ்டப்பட்டு சீமானை வளர்த்து விட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு எனக்கு புரியல.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருந்தேன். நான் சீமானா சீண்டல. ஓகே, மீண்டும் சொல்றேன், சீமானு போல ஒரு ஒரு தொடப்பக்கட்ட நாய, ம் ஒரு பிச்சைக்கார நாய சீண்டி நான் பிரபலம் ஆகணும் அப்படின்றது எனக்கு அவசியமே கிடையாது.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
செவனேன்னு இருந்தவளை சீமான் தான் சீண்டி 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 பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டி இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்கிறோம்.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஆள் பெரிய உத்தமரும் இல்ல. அத்தனையும் பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன்.
நான் என் வாழ்க்கையை இழந்திருக்கேன் இல்லையா? ஸோ நான் தான் போராடணும் இல்லையா? இதில் என்ன பிரச்சனைனா, எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க யாராக இருந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் அப்படின்னா என்னை அலைய விட்டுருக்க மாட்டாங்க. நேராக சீமான் வீட்டுக்கு போய் வாடா வெளியில வாடா வெளியில அப்படின்னு ஒரு நாள் வீசி வீசி என் தங்கச்சி என்னடா உனக்கு விபச்சாரி மாதிரி தெரியறாளா அப்படின்னு அங்கேயே சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
இப்பவே இன்னைக்கே எல்லா பையிலும் இடத்த காலி பண்ணிட்டு ஓடி போயிருங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல ஊரை காலி பண்ணிட்டு போகல, ஒரு வயல உயிரோட விட மாட்டேன். ஐயா.
ஆனால் எனக்கு யாரும் இல்லாதனால இப்போ இது கோர்ட்டு கேஸு அப்படின்னா அலைஞ்சிட்டு இருக்கிறோம் இல்லையா?
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
நடிகைங்கன்னா எங்களை ஒன்றும் பெற்று ரோட்டில் போட்டுடல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படின்னுட்டு சொன்னா, நான் நடிகைன்னா அவள் அங்கே மேய்ஞ்சிருப்பா இங்கே மேய்ஞ்சிருப்பான். நடிகர் சங்கம்லாம் நல்லா பலமாக இருந்துச்சுன்னா எனக்காக குரல் கொடுத்துருந்துருக்கணும் இல்லையா அப்பாவும். ஆனால் யாரும் வீரலட்சுமி பாவம் வந்து பேசுனாங்க, உடனே அவங்களுக்கும் ஒரு நீ விளக்கு பிடிச்சியா, ம் நீ டியூப்லைட் பிடிச்சியா அப்படின்னு அவங்கள போட்டு அசிங்கப்படுத்தி எல்லாம் பண்ண பண்ணிட்டாங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால இப்போ நான் போராடிட்டு இருக்கும்போது எனக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேணாம். ஆனால் ஏதோ தொட்டில் படுத்திருந்த குழந்தைய அப்படியே ஏதோ கிள்ளி விட்ட மாதிரி நியூஸ் போடாதீங்க.
என்ன மாப்பிள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
நீங்களாம் என்ன தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறீங்களா என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவன் கொஞ்சம் காசு விசிறடிப்பான். அவன் அவன் கூட காசுக்கு தான் எல்லாரும் கிடப்பாங்க. இல்லைன்னா அவன் கூட நாய் கூட கிடக்காது. அவன் கூட நாய் கூட பக்கத்துல போய் வாழாது.
கரெக்டா சொல்றானே.
அப்படி நான் காசு விசிறடிப்பான், அதனால தான் உட்காந்து நான் அவனை நல்லவன் பேசிட்டு இருப்பாங்களே தவிர வேற அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நேற்று கூட மாநாடு போட்டிருக்கிறானே, புத்திசாலிங்க கேட்டிருப்பாங்க. அப்படியே மாடு மாடுக்காக அப்படியே பொங்குனானா, ஐயோ மாடு மாடு, இதே ஒரு பெரிய எருமை மாடு, இது கூட இருக்கிற மாடுங்களுக்கெல்லாம் பொங்குச்சான்.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மாட்டு மேல மாடு மேல உனக்கு அவ்வளோ பற்று இருந்துச்சுன்னா நீ மாட்டுக்கறி சாப்பிடுன்னு மேடை போட்டு சொல்லியிருக்க மாட்டல்லடா. நீ மாட்டுக்கறி இப்போ சாப்பிடுங்க எல்லாரும் சொல்லி நீ பிரபலம் பண்ணியிருக்க மாட்டே தானே? அப்ப எது உண்மை?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
ஒரு மேடையில மாட்டுக்கறி சாப்பிடுன்னு எல்லார்ட்டையும் சொல்ற, அப்புறம் இன்னொரு மேடை போட்டு ஒரே மாடு ஐயோ மா இவன் பேசுனதுக்கு மாடே அழுதுருச்சான் அப்படி அப்படி அப்படியே உட்காந்து தூக்கி பிடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஏன் இந்த மாதிரி மக்களுக்கு துரோகம் பண்றீங்க? எங்களுக்கு இருக்கிற பற்று ஏன் உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் மேல இருக்க மாட்டேங்குது?
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல மச்சி.
அதனால நான் மீண்டும் சொல்றேன், சீமான் போல ஒரு ஒரு தொடப்பக்கட்ட நாய சீண்டி எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஓகே, நான் என்னோட வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண முடியலன்னா அப்படியே விட்டுருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதுக்காக அவனை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஐயோ அவனுக்கு வாயில கை வச்ச கடிக்கவே தெரியாது பாருங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு தலைப்பு போட்டுட்டு இருக்காதீங்க. ஓகே,
நம்மளை சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க. நீ ஒண்ணும் பயப்படாத.
என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இங்க ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். இப்போ
காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினோம், மாற்றினோம்.
எருமைக்கே தாங்கடா நீ பேசுறது, அதுக்கே புல்லரிக்குது.
வெயில்ல மழையில பனியில நனைஞ்ச ஆடு மேய்ச்சா தண்டா கறி, செப்ப கறி, கொடலு தலைக்கறி, மக்கனைய திங்க தெரியுது. ஆடு மாடு ஆடு மாடு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை கறி கடையில போய் கால் கிலோவுக்கு நிக்கிறோம்.
ஆற தழுவி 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 ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர்.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார்.
அப்படியா அர்த்தம்?
அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. ஒருத்தனுக்கு அழிவே இல்லாத செல்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது கல்வியாத்தான் இருக்கும். மற்ற செல்வங்களெல்லாம் செல்வமே இல்லை.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார்.
மாடுங்கிற மாடை பத்தி
இதுல இல்லைங்க. எழுதலையா? எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு
எனக்கு இரிட்டேட்டிங்காக உள்ளது. எழுத்தாணியை தூக்கி மூக்குக்குள்ளே விட்டு விடுவேன்.
ஆடு மாடு என்பது எங்களுடைய செல்வங்கள்.
இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன். நம்ம உறவு, நம்ம உறவு, நம்ம உறவு.
கிழிஞ்சது போ. என்ன காப்பாற்றணும்.
எங்களுடைய வாழ்க்கையோடு எங்கள் கலாச்சாரம் பண்பாட்டோடு இணைந்து வாழ்கிற போற்றத்தக்க உயிரினங்கள். எங்களை கண்டுபிடித்துக் கொடுத்த இனம் ஆயர்குடி. ஆயர்குடி மக்கள் மேய்ப்பர்கள் தான். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு ஒன்று ரெண்டை கண்டுபிடித்த கூட்டம்.
ஆச்சரியமா இல்ல?
குரலிலே எழுத்தன்ப என என்னன்ப என்று பாடாது என்னன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்றுதான் பாடுகிறார். முதலில் என்னை வைத்து பாடுகிறார்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எழுத்து தோன்றுவதற்கு முன்பே என் தோன்றி விடுகிறது, தோன்றிவிட்டது என்று சொல்கிறார்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இரண்டாவது பெரிய தாய்க்குடி ஆயர்கள், மேய்ப்பர்கள். அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற நமக்கு பெயர் மேய்ப்பர்கள்.
ஆயர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். இன்று வரை இறைமகன் இயேசுவை மேய்ப்பன் என்றுதான் சொல்லுகிறார்கள். இங்கே கூட ஆயர்கள், பிசப்பெல்லாம் ஆயர்கள் என்று அழைப்பதை இன்றும் வழக்கமாக இருக்கிறது.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன்?
இந்த காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நாம் அந்த குடிகளின் தலைவனை தேர்வு செய்தோம். ஆயர்குல தலைவன், அங்கே ஒரு தலைவனை தேர்வு செய்தோம். அவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தோம். கோல்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என் அன்பு சொந்தங்களே, கோ என்றால் பசு, கோ மாதா என்று நாம் அழைக்கிறோம். கோ என்றால் வேந்தன், அரசன், கோன் என்று பொருள். இளங்கோவன், இளைய அரசன், இளவரசன் என்று பொருள். இன்று நமது பெயர்கள் கோவேந்தன் என்றெல்லாம் வைத்துக் கொள்வோம். இந்த கோ அதிலிருந்துதான் கோ என்றால் பசு, அதிலிருந்தான் ஆங்கில சொல் கவ் வருகிறது. கவ் என்றாலும் பசுவை தான் குறிக்கிறது.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பா? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
வேளாண்மைக்காக நாம் இந்த மாடுகளை உழவுக்கு பயன்படுத்துறதுக்கு வயக்கினோம். திமிரி நிமிர்ந்து இருக்கிற திமிலோடு ஆற தழுவி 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 காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினோம், மாற்றினோம். அவன் திமிரோடு ஆற தழுவி அன்பு கொண்டு தழுவி தழுவி அவனை நம்மோடு தன்வயப்படுத்தினோம்.
அதுதான் ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இந்த ஜல்லிக்கட்டு என்பது பின்னாடி வந்த நாயக்க மன்னர்கள் அவர்கள் இந்த மாட்டு காளையின் கொம்பிலே சல்லி காசுகளை கட்டி விட்டதால் அது ஜல்லி சல்லியை கட்டினதால் சல்லிக்கட்டு என்று ஆகிவிட்டது. ஏறு தழுவுதல் தான் நம்முடைய விளையாட்டு.
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும்னு சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குறோம்.
காளையை அடக்குவதற்கு அஞ்சுவானையானால் அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறப்பினும் அடுத்த பிறப்பிலும் மனம் செய்ய ஆயமகள் அஞ்சுவாள். அவன் கோழை என்று கருதப்படுகிறான்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்லனியா?
கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்று சங்க இலக்கியத்திலே பா இருக்கிறது, பாட்டு இருக்கிறது. அப்ப இருந்து நாம் இந்த ஏறுதழுவி வருகிறோம். அந்த காளையை பழக்கி வயக்கி உழவுக்கு பயன்படுத்தினோம். அன்றிலிருந்து நம் குடும்ப உறுப்பினராக உடன் பிறந்த ஒருவனாக நம்மோடு இருப்பது இந்த மாடுகள்.
இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இப்ப நான் சொல்லி தந்த மேட்டர்லாம் சொல்லும் போது நீயும் கற்பனை பண்ணி ஒரு ஏழு எட்டு பிட்டை சேர்த்து போட்டு விட்டுவான். நீ போடுற பிட்டு கடல்ல நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு பொருந்தணும். போ.
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா.
அது இன்னும் எனக்கே டவுட். எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொன்னேன். இதுவரை கடைபிடிக்கிறேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்கு. அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும்
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க முடியாது.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே.
துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி.
பாத்தேலா? டேய், பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற?
விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான்.
அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு.
தம்பி சொல்லுடா.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டியதான்.
தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா?
பரம்பரை பிச்சைக்காரன மிஞ்சிட்டா நீ.
பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விளக்கி சொல்லணும்.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகளை எல்லாம் ஏற்கிறார்களா?
ம், இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமா வலியுறுத்தி வருகிறோம்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகள்னு அழைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சமூக நீதினா முதல்ல என்னன்னு விளக்கி சொல்லிட்டு அப்புறம் சமூக நீதி விடுதிகள் என்று அழைப்பதில் எங்களுக்கு ஒரு இது இல்லை.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
ஏன் அது சமூக நீதினு வெறும் சொல்லாடலை மட்டும், சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே, எப்படி வெற்று சொல்லாகவே இருக்கே அறுபது ஆண்டுகளா எப்படி? சமூக நீதி என்றால் என்ன?
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா?
சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது, விளக்கம் என்ன?
நீர் தான் எனக்கு உளவாளி. என்னென்ன நடக்கின்றது அப்பப்ப தகவலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
ரெண்டாவது, உச்சத்தில் இருக்கும் பொழுது இந்தியாவிலே அதிகமான சேலரி இன்னைக்கு யாருக்குன்னா அவருக்கு முந்நூறு கோடி ரூபாய். நீங்க எங்க வேணா கேட்டுக்கோங்க, இதோ இப்ப பத்திரிகையில கூட வந்துருந்துச்சு. அப்போ உச்சபட்ச ஹை சேலரி ஆஃப் இந்தியா. அப்புறம் அதை தூக்கி போட்டு வராருன்னா மித்த யாரும் அந்த மாதிரி ஹை சேலரி ஹை சேலரி இருக்கும்போது வரல.
சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவும் அவரோட இதை மேனேஜ் பண்ணியதுக்காக தான் கட்சின்றதே ஆரம்பிச்சார்.
என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
ஏன்னா அவரால் ஒரு கார் வாங்கிட்டு அந்த காருக்கே வரி கட்ட முடியல. ஒரு சொந்த வீட்டுல ஒரு அப்பா அம்மாவே சரியா பாத்துக்க முடியாது, நாட்டை பார்த்து பாருன்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. இன்னொன்னு வந்து அவர் எந்த இதுலயும் இறங்கி வேலை பார்த்தது கிடையாது முதல்ல.
ஆமா சொன்னாக்கள் போது பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
இன்னும் களத்திலேயே இறங்கி வரல, இன்னும் அப்படியே தான் மேல மேலோட்டமா இருக்காரு.
ரொம்ப வாடுறானே.
நடிகர் விஜய் பிரபலமான நடிகர் என்பதனால் கதாநாயகராக பல ஆண்டுகள் வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர் என்பதனால் இந்த யூகம் இருக்கிறது.
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
தேர்தல் அரசியல் என்பது வேறு, திரைப்படம் வெற்றி என்பது வேறு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
திரைப்படத்தில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே நாம் அவர்கள் வெற்றி பெறுவோம் என்று எப்படி யூகமாக சொல்கிறார்களோ அப்படி வெற்றி பெற மாட்டார்கள் என்று நாம் யூகமாக சொல்ல விரும்பவில்லை. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
ஏன் உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
கூட்டணிகள் உருவானாலும் தேர்தல் என்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில்தான் நடக்கும். இரு துருவ போட்டியாகத்தான் அது இருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நடிகர் விஜய் கூட விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, எங்க கூட்டணி ஜோருங்க. நானு படத்துல மட்டும் இல்ல அரசியல்ல கூட நாங்க ஒன்னாதான் இருப்போம்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த நியூஸ பார்த்தா.
அட நான் எங்க நிக்கிறேன், நம்ம பேபியை தானே நிக்க வைக்க போறேன்.
பேபினா தவக்கும் விரல் சோப்பும்.
டேய், நான் பேசி முடிக்கிற வரைக்கும் மனுஷன் மூடி சும்மாறா.
நீ ஏன் இன்னும் எலெக்ஷன்ல
ஒரு முறை கூட ஜெயிக்கல, இதுல பேபியை ஜெயிக்க வச்சிருவியா?
அது என்னங்க நியூஸ் கேக்குறீங்களா? த்ரிஷாவுக்கு டிவி கேல முக்கிய பொறுப்புன்னும் இதுக்காக விஜயோட ரகசியமா ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கணும் ஒரு நியூஸ் சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
தலைவா, நம்ம பேபிக்கு இருக்க பெரிய மனசுக்கு ஏரியால பெரிய மரியாதை இருக்குது. அவன் அவன் எப்படி பாக்குறானுங்க தெரியுமா?
நல்லா பாப்பாங்க.
ஏய், வாய மூடிட்டுறா.
இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம மைண்டு அங்க போகுதே. நடிகை த்ரிஷாவுக்கு டிவி கேல முக்கிய பொறுப்பு வழங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்காக ஒரு ரகசிய கூட்டம் நடத்தி வராராம் விஜய். கட்சியோட பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் அறிவிப்பு வெளியாகும்னு கூறப்படுது.
பேபியை நிக்க வச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். பத்து வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
டேய், வெட்ட போறேன்டா உன்னை.
அது சரி, நம்ம அண்ணனுக்கு கட்சியை பத்தியும் கவலை இல்ல, கொள்கைய பத்தியும் கவலை இல்ல, தொண்டனை பத்தியும் கவலை இல்ல அப்படின்னு நான் சொல்லலைங்கன்னா வெளியில பேசிக்கிறாங்க.
த்ரிஷா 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 த்ரிஷா.
இருபத்தஞ்சுன்றது போதுமானதா ஒரு எம்எல்ஏ தொகுதி ஜெயிக்கணும்னா? சார், தேர்தல்ல யார் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரீச் ஆறாங்களோ அவங்க முதலமைச்சர். முதல்ல
என்னையா சொல்ற?
இன்றைக்கு எங்களுடைய சுற்றுப்பயணம், எங்களுடைய பிரச்சாரம் என்னென்னங்கிறது நேற்று டிக்ளேர் பண்ணிட்டோம். நீங்க மார்ச் முடியறதுக்குள்ள பாருங்க, தமிழக வெற்றிகளும் தனிப்பெரும் கட்சியா தனிப்பெரும் கட்சியா வந்து உங்களோட சர்வே ரிப்போர்ட்ல நீங்களே சொல்லுவீங்க. இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
மக்கள் மக்கள் திமுகவை நம்புவதை ஒவ்வொரு நாளும் இழந்துட்டு இருக்காங்க.
செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
ஏன் நான் அது இருக்கு, நான் சொல்றேன், ஏன் சொல்றேன், ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்துச்சு.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா
கலைஞர் சாரும் இல்ல, ஜெயலலிதா மேடம் இல்ல, அதிமுக பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க.
ஆஹா.
சோ அப்போ வந்து ஸ்டாலின் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருந்துச்சு? அவர் சொன்ன மாதிரியே குடும்ப ஆட்சி இருக்காது, அவர் சொன்ன மாதிரி ஊழல் இல்லாம இருக்காது, சட்டம் ஒழுங்கு மிக கடுமையா இருக்கும், பெண்கள் பாதுகாப்புக்கு நாங்க உத்தரவாதம் கொடுப்போம், பெண்கள் பாதுகாப்பு எஸ்ஐடி போட்டு ஹைகோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்குது. இதுதான் பெண்கள் பாதுகாப்பா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
அஜித்குமார் செத்தாருன்னா சிபிஐ என்கொயரி சொல்றாங்க. இதுதான் இதுதான் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதா? அப்ப நம்பிக்கையை முதலமைச்சர் இழந்துகிட்டே இருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அப்ப அந்த நம்பிக்கையோடைய நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருப்பாங்க பாருங்க,
அதெல்லாம் உங்களுக்கு தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆல்ரெடி என்டிஏக்கு எப்படி சார் இருக்கும்?
என்டிஏக்கு இல்லன்றீங்க.
அடிப்படையில கொள்கை அளவுல பிஜேபி கூட இருக்கிறவங்க யாருக்குமே ஓட் பேங்க் ஷிஃப்ட் ஆகாது. இது ஒரு இது ஒரு கடந்த பத்து வருஷமா டெஸ்டட் பண்ண ஒரு ஒரு விஷயம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.